Welcome to Crackers Review in Tamil. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிராக்கர் சம்மந்தமான பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சிஆர்டி கிராக்கருடைய 2025 கிராக்கர் ஃபண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அக்டோபர் டு ஆகஸ்ட் வரைக்கும் வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். சிஆர்டி கிராக்கரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஃபண்டு பிளான் வந்து இப்போதைக்கு வந்து போயிட்டு இருக்கு, 500, 600. ஸோ இந்த 500ல் என்ன ஐட்டம் வந்து கொடுத்துருந்தோம், 600ல் என்ன ஐட்டம் கொடுத்துருந்தோம், கிராக்கர் ஃபண்டுடைய அன்பாக்சிங் மூணு வீடியோக்கள் தனித்தனியாக வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். இந்த மூணு வீடியோக்களுடைய லிங்கையும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா இந்த மூணு வீடியோக்களை வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னாலே வந்து நம்ம ஃபண்டு எப்படி ரன் ஆகுது அப்படின்றத ஒரு கிளியர் கட் ஐடியா வந்து உங்களுக்கு கிடைச்சிடும். அதுக்கப்புறம் இந்த ஃபண்டில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பர் 9840610942 இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி சிஆர்டி கிராக்கருடைய இந்த ஃபண்டில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறது அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். ரொம்பவே சிம்பிள். கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. அடுத்து வாட்ஸ்அப்பில் உங்களை பற்றின டீட்டெயில்ஸ், நேம், லொக்கேஷன் வந்து அனுப்புங்க. அடுத்து ஜிபே நம்பரை வந்து வாங்குங்க. ஜிபேயில் பேமெண்ட் பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நமக்கு திரும்ப வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள், கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஃபண்டு கார்டை வந்து வாட்ஸ்அப்லேயே வந்து நீங்கள் ரிசீவ் பண்ணிக்கலாம். தமிழகத்தில் எங்கேருந்து வேணும்னாலும் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஆந்திரா, பெங்களூர்லேயும் ஒரு சில பகுதிகளை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணுறோம். ஸோ டெலிவரி எப்படி கிடைக்கும்? டிரான்ஸ்போர்ட், லாரி டிரான்ஸ்போர்ட் மூலமாக வந்து நீங்கள் பார்சல்ஸ் வந்து ரிசீவ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஆர்டியில் என்னென்ன ஃபண்டு ஸ்கீம் வந்து இருக்குது அப்படின்ற சந்தேகம் வந்து இருக்கும். 500, 600 ரெண்டு பிளான் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. 500ல் வந்து இந்த வருஷம் வந்து நம்ம 60 ஐட்டம் வந்து கொடுத்துருந்தோம். அடுத்து ஃப்ரீ கிஃப்ட்டு குக்கர் 650 ரூபா, சாரி 750 ரூபா மதிப்புள்ள குக்கர் ஒன்று கொடுத்துருந்தோம். அடுத்து ஃப்ரீ டெலிவரி டிரான்ஸ்போர்ட்டுக்கு 600-700 ரூபா வந்து நீங்கள் பே பண்ண வேண்டிய அவசியமே இல்லாமல் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் வந்து நீங்கள் அந்த பாக்ஸை வந்து உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். அடுத்து ஒரு பேக் ஒன்று, காட்டன் பேக் மாதிரி ஒரு பேக் ஒன்று இந்த காம்போவில் உங்களுக்கு கொடுத்துருந்தோம். 500 ரூபா ஃபண்டில் மொத்தம் 60 ஐட்டம் கொடுத்துருந்தோம். 600 ரூபா ஃபண்டுலேயும் இதே தான், அதாவது ஃப்ரீ டெலிவரி, ஃப்ரீ கிஃப்ட்டு, 750 ரூபா மதிப்புள்ள குக்கரு, காட்டன் பேக் எல்லாமே வந்து உங்களுக்கு 600 ரூபா ஃபண்டுலேயும் வரும். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா பெரிய ஐட்டம்ஸ் வந்து அடிஷ்னலாக வந்து உங்களுக்கு வரும். மொத்தம் 64 ஐட்டம் வந்து இந்த வருஷம் கொடுத்துருந்தோம். என்னென்ன பெரிய ஐட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லியாவுடைய 12 ஸ்டெப்பு, 60 ஷாட்டு, அடுத்து வந்து விஸ்லிங் சக்கர், அது ஒரு 2 பாக்ஸு. ஸோ இந்த மாதிரி பெரிய ஐட்டம்லாம் வந்து 600 ஃபண்டில் வந்து கொடுத்துருந்தோம். இந்த ஃபண்டில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் Contact பண்ண வேண்டிய நம்பர் 9840610942. மற்றபடி இந்த ஃபண்டு சம்மந்தமான ஒரு சில டவுட்லாம் வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த டவுட்ஸை வந்து நம்ம இப்போ கிளியர் பண்ணிடலாம். ஒன்று, எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்றத நம்ம சொல்லிட்டோம். அடுத்து வந்து பார்சல் எப்படி கிடைக்கும் அப்படின்றதையும் வந்து சொல்லிட்டோம். ஹோம் டெலிவரி வருமா அப்படின்னா ஹோம் டெலிவரிலாம் வராது. நியர்பை லாரி டிரான்ஸ்போர்ட் மோஸ்ட்லி 90% மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விடுவோம். அது உங்கள் ஏரியா பக்கத்தில் எங்கே இருக்கோ நீங்கள் அங்கே போயிட்டு எடுத்துக்கிற மாதிரி தான் வந்து இருக்கும். அடுத்து கிராக்கர்ஸ் வந்து செலக்ட் பண்ணலாமா அப்படின்னா கிராக்கர்ஸ் செலெக்ஷன் வந்து இல்லை. நாங்கள் கொடுக்குற ஐட்டம்ஸை தான் வந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். மோஸ்ட்லி நம்ம கொடுக்குற ஐட்டம் வந்து எல்லா ஃபேமிலிஸுக்கும் எல்லாருக்கும் வந்து ஒத்து போகிற மாதிரி தான் வந்து கிராக்கர்ஸ் வந்து செலக்ட் பண்ணி சென்ட் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லை. செலெக்ஷன் வந்து இல்லை. செலெக்ஷன் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் பெஸ்ட் ரேட்டில் வந்து கொடுக்க முடியல. அதனால தான் வந்து செலெக்ஷன் எடுக்கல. இருந்தாலும் செலெக்ஷன் தான் வேணும் அப்படின்னா நம்ம பிராண்டட் தான் வந்து கொடுப்போம். அதனால் ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருக்கும். ஸோ 80%, 90%, 99% டிஸ்கவுண்ட் வந்து நீங்கள் ஏன் கொடுக்கல அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்து கேட்கக்கூடாது. ரேட்டு ரீசனபிளாக இருக்கும். என்ன ஒரே விஷயம் அப்படின்னா நான் கொடுக்குற அந்த பிராண்டட் கிராக்கர்ஸை விட கம்மியாக யாராச்சும் கொடுக்குறாங்களா அப்படின்றத கம்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் கேள்வி கேட்கலாம். உதாரணமாக வந்து நம்ம சூரியகலா, ஆனந்தாஸ், சோனி, ஸோ இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து செலெக்ஷனில் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கொடுக்குற அந்த ப்ரைஸ் வந்து மற்ற ஷாப்ஸோட நிச்சயமாக கம்மியாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஃபண்டு கஸ்டமருக்கான பெனிஃபிட். அதாவது செலெக்ஷன் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு மட்டும் நான் சொல்கிறேன். மற்றபடி வந்து நம்ம கொடுக்குறதே வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக தான் இருக்கும். பிராண்டட் ஐட்டம்ஸாக தான் வந்து நம்ம பார்த்து செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். ஃபண்டு வந்து நீங்கள் ஒரு 2 மாதம் 3 மாதம் கட்டுறீங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கட்டாமல் போயிட்டீங்க அப்படின்னா பணம் வந்து ரீஃபண்ட் பண்ணப்படாது. எந்த காரணத்தை கொண்டோ பணம் வந்து ரீஃபண்ட் பண்ணப்படாது. இல்லை உங்களுக்கு பணம் தான் வேணும் அப்படின்னா ஒரு இன்ஸ்டால்மெண்ட் வந்து மைனஸ் பண்ணிட்டு தான் மீதி அமௌண்ட் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணுவோம். உதாரணமாக வந்து நீங்கள் 600ல் 3 மாதம் பே பண்ணியிருக்கீங்கன்னா ஒரு மாதத்தை பிடிச்சிட்டு மீதி 1200 தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். 500 இதே மாதிரி தான். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 மாதத்துக்கு மேலே வந்து நீங்கள் ஃபண்டு வந்து கட்டலை அப்படின்னா கம்பெனி நினச்சாதான் வந்து உங்களால் வந்து ஃபண்டை வந்து ரன் பண்ண முடியும். இல்லைனா வந்து பணத்தை வந்து நீங்கள் ரிட்டர்ன் வாங்கிக்கலாம். இருந்தாலும் ஒரு இன்ஸ்டால்மெண்ட் வந்து உங்களுக்கு மைனஸ் போக தான் வந்து மீதி பணம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பேமெண்ட் வந்து ஒவ்வொரு மாதமும் 10ஆம் தேதிக்குள்ளே வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரிமைண்டர் வந்து நாங்கள் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் பயப்பட வந்தால் மறந்துடுவோம் அந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். ஓகேங்க, சிஆர்டி கிராக்கருடைய ஃபண்டு சம்மந்தமான தகவல்களை ஓரளவுக்கு வந்து நான் டிஸ்கஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதை தவிர்த்து சந்தேகங்கள் இருந்தால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.